Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. இன்று நரசிம்ம சதுர்த்தசி விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் யோக நரசிம்மருடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். சோளிங்கர் யோக நரசிம்மர் ஆலயம் அற்புதமான ஒரு கோவில் ஸ்தலம், மூர்த்தி. அவரின் அருளால் திருஷ்டிகள் நீங்கட்டும், கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆடி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். இன்று மதியம் ரெண்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிஷம் வரை திரையோதசி திதி உள்ளது. அதன் பின்னர் சதுர்த்தசி திதி உள்ளது. இன்று மாலை மூன்று மணி வரை பூராட நட்சத்திரமும் அதன் பின்னர் உத்திராட நட்சத்திரம் உள்ள நாள். இன்று காலை ஆறு மணி மூன்று நிமிஷம் வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் சித்த யோகம் உள்ள நாள். இன்று ரோஹிணி மற்றும் மிருகசீர்ஷ நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் பகல் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை உள்ளது. இன்று ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரையும், குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, நல்ல சிந்தனை வருகின்ற நாள். வாழ்க்கையில வந்து எப்பவுமே நல்ல சிந்தனை வரணும். அதுதான் நம்ம திங்கிங் தாட்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதுதான் சிந்தனைங்கிறது. அது இருந்தால் தான் வாழ்க்கையில் வந்து முன்னேற முடியும். எது சரி, எது தவறு, எது பிழை அப்படிங்கிறத அனலைஸ் பண்ண முடியும். மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். பெண்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய தைரியத்தை தரக்கூடிய நாள். தம்பதிகளிடையே மகிழ்ச்சியான நாள். வியாபாரம் தொழிலில் முன்னேற்றம் உண்டு. உத்தியோகத்தை பொறுத்தவரையிலே உங்களுக்கு தொந்தரவு செய்தவர்கள் சிலர் உங்களை விட்டு விலகி விடுவார்கள். அது நல்லதுக்கு அப்படின்னு நினச்சிக்கோங்க. பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. எல்லா விஷயத்தையும் எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணிட்டு இருக்காதுங்க. சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, ரேக்கி, யோகா போன்ற துறையில் இருப்பவர்களுக்கு ரெக்கக்னிஷனை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. மன நிறைவை தரக்கூடிய வழிபாடு. மாரியம்மனுக்கு நீங்கள் சிவப்பு நிற குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு.
ரிஷபராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக ரோஹிணி மிருகசிரிஷ நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். புது முயற்சியிலே கவனம் தேவை. யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம், கடனையும் வாங்காதீங்க. அதை இன்னைக்கு தவிர்ப்பது நல்லது. ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்களுக்கு விளையாட்டில் ஆர்வம் அதிகரிக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சாப்பாட்டு விஷயத்தில் கண்ட்ரோல் தேவை. Junk food, fast food, oily food avoid பண்ண வேண்டிய ஃபுட். பெரியவர்கள், முதியவர்கள், வீட்டில் உள்ளவங்களிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது உங்களுக்கு நல்லது. வீட்டு ரகசியங்களெல்லாம் எல்லாட்டையும் சொல்லிட்டு இருக்காதீங்க, இதனால் பிரச்சனைகள் பெருசாகும். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. வாராகி அம்மனுக்கு நீங்கள் கிழங்கு வகை நைவேத்தியம் செய்வது ரொம்ப விசேஷம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. மிதுன ராசி என்பர்களே, முயற்சி செய்து முன்னேறும் நாள். முயற்சி செய்து தோத்தா கூட பரவாயில்ல, முயற்சியே இல்லாமல் தோக்குறது தான் தப்பு. அதனால முயற்சியால் முன்னேறும் நாள். வீட்டிலே இருந்த குழப்பங்கள் குறையும். சகோதரர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உத்தியோகத்தை பொறுத்தவரையிலே உங்களுக்கு தொல்லை தந்த அதிகாரி ஒன்று மாறுவார், மாற்றப்படுவார். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இந்த வேலையை விட்டு போயிடலாமா அப்படிங்கிற மாதிரி சில பிரச்சனைகள் நடந்திருக்கும். கல்யாணம், விவாகம், திருமணத்துக்காக வரன் பார்ப்பவர்கள் வரன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மேட்ரிமோனிலேருந்து ப்ரொஃபைல் எடுக்கிற போதெல்லாம் வெரிஃபிகேஷனை கரெக்டாக பண்ணிடுங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையிலே கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நரசிம்மர் வழிபாடு. உங்களை காக்கும் வழிபாடு. உங்களுக்கு நரசிம்மரை காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. கடகராசி என்பர்களே, உயர்வான நாள். வியாபாரம் பிஸ்னஸில் முன்னேற்றத்தை தரும் நாள். புதுசாக ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணலாமா, அவுட்லெட் ஓப்பன் பண்ணலாமா அப்படின்னு முடிவு செய்த சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். ஃபர்னிச்சர் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், டைல்ஸ் வியாபாரம் செய்பவர்கள், ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலே காமர்ஸ் மற்றும் மேனேஜ்மெண்ட் மற்றும் ஆர்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பெண்களுக்கு நண்பர்கள் வழியிலே சில செலவுகள் வந்து சேரும். அதனால் செலவு விஷயத்தில் கவனமாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காமாட்சி அம்மன் வழிபாடு. காமாட்சி அம்மனுக்கு நீங்கள் விரலி மஞ்சள் மாலை சாத்தி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு.
சிம்ம ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். குறிப்பாக பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஏதோ ஒரு நல்ல நியூஸ் வந்து சேரும். ரொம்ப நாளாக இந்த டீல் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க. அது சம்மந்தமாக நல்ல விஷயங்கள் வந்து சேரும். அதே மாதிரி கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணுபவர்கள் நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். விளையாட்டிலே மாணவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்கள், ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட ஷாப் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையிலே டெய்லரிங் செய்பவர்கள், எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக, செக்யூரிட்டியாக, வாட்ச்மேனாக வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கஷ்டங்கள் தீர்க்கும் கணபதி வழிபாடு. விநாயகரை நீங்கள் அருகம்புல் சாத்தி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. கன்னி ராசி அன்பர்களே, வெற்றியும் தோல்வியும் கலந்த நாள். சில விஷயங்கள் நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். சில விஷயங்கள் வந்து இழுபறி நிலைமையாக இருக்கும். நல்லதுக்கே நினச்சிக்கோங்க. எல்லா நாளும் ஒரே நாளாக இருக்காது வாழ்க்கையில். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே புது முயற்சிகள் நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி ஜாபை பொறுத்தவரையிலே ஹெச்ஆர், அட்மின், ரெக்ரூட்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஜாபில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்கள், கன்வென்ஷன் சென்டர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் புது புக்கிங்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும், பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். அதே மாதிரி டைவர்ஸ், விவாகரத்து அப்ளை செய்தவர்களுக்கு அது சம்பந்தமான டிஸ்கஷன்ஸ் இல்லைன்னா கவுன்சிலிங் அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். மாணவர்கள், குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். உங்களுடைய திறமையை ஆசிரியர் பாராட்டுவார். விவசாயிகளுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஆன்மீகத்தில் சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும். ஆலய அர்ச்சகர்களாக, புரோகிதர்களாக, ஜோதிடர்களாக இருப்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. லக்ஷ்மி குபேரருக்கு நீங்கள் பச்சை குங்குமத்தால் ஓம் குபேராய நமக என்று அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. துலாம் ராசி என்பர்களே, வரவுகள் வருகின்ற நாள். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வர வேண்டியது வந்து சேரும். அது ஆண்டவனால் கூட தடுக்க முடியாது. பாசிட்டிவாக இருங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலே இன்ஜினியரிங் படிக்கும் மாணவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். அது மாதிரி வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு பார்ட் டைம் ஜாப் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். நல்ல செய்தி வந்து சேரும். அது மாதிரி வெளிநாட்டிலே ஆட்டோமொபைல் துறையில் பணியாற்றுபவர்கள், மெக்கானிக்கல், கெமிக்கல் துறையில் பணியாற்றுபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள்.
தம்பதிகள் சின்ன சின்ன விஷயங்களுக்காக மனஸ்தாபம் படுறதை தவிர்க்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. குருவாயூரப்பனை துளசி சாத்தி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. விருச்சிக ராசி அன்பர்களே, லாபகரமான நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஒரு நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு தசா தசாபுத்தி நல்லா இருந்ததுன்னா நான் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். அந்தரமும் நல்லா இருக்கணும். கெமிக்கல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஸ்டீல், இரும்பு, ஸ்கிராப் ஐட்டம்ஸ் போன்ற பிஸ்னஸ் செய்பவர்கள், fancy items, imitation jewellery, cosmetic items business செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். தம்பதிகள் சின்ன சின்ன விஷயங்களுக்காக சண்டை போ சண்டை போடுறதை தவிர்க்க வேண்டிய நாள். அதே மாதிரி காதலர்கள் தேவையில்லாமல் பழைய விஷயங்கள்லாம் பேசி, ஹிஸ்ட்ரியை பேசி தேவையில்லாத பிரச்சனை மனஸ்தாபங்களை உருவாக்காதீங்க. விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பெரியவர்கள், முதியவர்கள் உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். ஏற்கனவே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி சர்ஜரி, ஆப்ரேஷன் செய்து கொண்டவருடைய உடல்நிலையிலே முன்னேற்றம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் தன்வந்திரி பகவான் வழிபாடு. தன்வந்திரி பகவானுக்கு நீங்கள் காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. தனுசு ராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்புக்கேற்ற பலன் வந்து சேரும். பிரயாணங்கள், பயணங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். சிலருக்கு வாகன யோகம் உண்டு. சொந்தமாக ஒரு வெஹிக்கிள் வாங்கணும், இல்லை இருக்கிற வெஹிக்கிளை கொடுத்துட்டு வேற ஒரு வெஹிக்கிள் வாங்கணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், மொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், அதே மாதிரி ஸ்மால் மீடியம் என்டர்பிரைஸ் நடத்துபவர்கள், மேனுஃபேக்சரிங் ப்ரொடக்ஷன் யூனிட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த உதவி வந்து சேரும். கல்யாணம், விவாகம், திருமணம் சம்பந்தமான டிஸ்கஷன்ஸ் நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி டைவர்ஸ், விவாகரத்து சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளிலே சில முடிவுகள் வந்து சேரும். சாதகமாக இருக்கோ பாதகமாக இருக்கோ, ஆனால் ஒரு டிசிஷன் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருதிங்கிரா தேவி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. பிருதிங்கிரா தேவியை நீங்கள் சிவப்பு நிற குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது விசேஷம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. மகர ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். குறிப்பாக வீட்டில் இருக்கிறவங்களிடம் கொஞ்சம் அனுசரித்து போங்க.
ஆஃபீஸ்லேயோ இல்லை வேலை பார்க்குற இடத்துலையோ பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலையோ இருக்கிற பிரச்சனையை வந்து வீட்டில் காட்டாதீங்க. அதை அங்கேயே க்ளோஸ் பண்ணிட்டு வரணும். வீட்டில் உள்ளவர்களுடன் கொஞ்சம் அன்பு ஆதரவுடன் நடக்கிறது நல்லது. அதே மாதிரி தேவையில்லாத செலவை கண்ட்ரோல் பண்ணுங்கள். யூபிஐ டிரான்சாக்ஷனாக இருக்கலாம், கிரெடிட் கார்டு யூசேஜாக இருக்கலாம், டெபிட் கார்டு யூசேஜாக இருக்கலாம், எல்லாமே ஒரு கண்ட்ரோலில் தான் இருக்கணும். ஓவராக ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் வரும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். பேங்க் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமாக இருக்கும். ப்ரமோஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு நல்ல செய்தி வந்து சேரும். இல்லைன்னா எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர் உங்களுக்கு வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகனை நீங்கள் கந்த சஷ்டி கவசம் பாடி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. கும்பராசி என்பர்களே, உற்சாகமான நாள், சந்தோஷமா இருப்பீங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஏதோ ஒரு நல்ல உங்களுக்கு பூஸ்ட் ஆகிற மாதிரி ஒரு நல்ல நியூஸ் வந்து சேரும். வீட்டில் இருக்கிறவங்களையும் நல்லா சந்தோஷப்படுத்துவீங்க. அதே மாதிரி அவங்களுக்கு சந்தோஷப்படுற மாதிரி ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொடுத்து நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க. பரவாயில்ல, இன்னைக்கு கொஞ்சம் செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு ஒரு மனநிலைமை இருக்கும். ஐடி, டெலிகாம், பிபிஓ, கால் சென்டரில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். சுயஜாதகத்தில் தசா தசா புத்தி அந்தரமெல்லாம் நல்லா இருந்ததுன்னா கலைஞர்களுக்கு வரவேண்டிய பணவரவிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். தமிழிசை கலைஞர்கள், தமிழ் தவில் நாதஸ்வர கலைஞர்கள் இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு. விநாயகர் பெருமானை நீங்கள் கொழுக்கட்டை நைவேத்தியம் செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. மீனராசி என்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். சரியோ தப்போ நான் இதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி களத்தில் இறங்கி பண்ணுவீர்கள். நல்லதே நடக்கும் அப்படின்னு இறங்குங்க. ஆண்டவனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. விவசாயம் சார்ந்த தொழில் செய்கிறவர்களுக்கும் லாபத்தை கிடைக்கக்கூடிய நாள். பூப்பழம் காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், மளிகை வியாபாரம் செய்பவர்கள், எண்ணெய் கடை அரிசி கடை வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். தம்பதிகள் சந்தோஷமாக இருப்பீர்கள். மாணவர்களுக்கு நல்ல பெறுபேறுகள் பரீட்சைகளிலே வந்து சேரும். காதலர்களுக்கு காதல் இனிக்கும். பெரியவர்கள் முதியவர்களுடைய ஆரோக்கியத்திலே இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். ஏழரை சனி இருக்கிறதுனால வெளியில போயிட்டு வர்றது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போயிட்டு வாங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. துர்க்கை அம்மனை நீங்கள் காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது விசேஷம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. நன்றி, வணக்கம்.